கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய ஆதிக்க கிரகம் சந்திரன். வழிபட வேண்டிய தெய்வம் பார்வதி. குரோதி வருடம் ஆவணி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை. வளர்பறை திரியோதசி. பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடங்கள் வரை, பின் வளர்பறை சதுர்தசி. அவிட்ட நட்சத்திரம் மாலை மூன்று மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை, பின் சதய நட்சத்திரம். தியாகியம் நாற்பத்தி ஒன்று புள்ளி இரண்டு இரண்டு நாளிகைக்கு. சித்த யோகம். இன்று மதுரை ஸ்ரீ மீனாட்சி சொக்கநாதர் தீர்த்தம் விருஷபரோட தரிசனம். இன்று இசைதாரணி எம் எஸ் சுப்பலட்சுமி பிறந்த நாள். இன்று மேல் நோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து மணி முதல் ஏழு பதினைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரை, இரவு ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. இன்றைய சந்திர அஷ்டம நட்சத்திரங்கள்: புனர்பூச நட்சத்திரம் மாலை மூன்று மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை, பின் பூச நட்சத்திரம். திதி சதுர்தசி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி மூன்று நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் சிம்ம லக்னம். இருப்பு பூஜ்ஜியம் நாளிகை பத்து வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய பாட்டி வைத்தியம்: முற்றிய வெண்டிக்காயை சூப் செய்து சாப்பிட்டு வந்தால் இருமல் உடனே நிற்கும். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் நன்மை, ரிஷபம் திறமை, மிதுனம் சோர்வு, கடகம் கவனம், சிம்மம் சாந்தம், கன்னி அமைதி, துலாம் சுகம், விருட்சகம் நலம், தனுசு புகழ், மகரம் பயம், கும்பம் பக்தி, மீனம் பொறுமை.